மகளிர் உரிமை தொகை உயர்வு அறிவிப்பை முன்னிட்டு காஞ்சிபுரத்தில் தி மு க மகளிர் அணி சார்பில் நன்றி தெரிவிக்கும் பேரணி, கேக் வெட்டி கொண்டாட்டம். இன்று தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை பெறும் பெண்களின் வங்கி கணக்கில் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதங்களுக்கு ரூபாய் மூன்றாயிரம் முன் தொகையாகவும் கோடைக்கால உதவியாக ரூபாய் இரண்டாயிரம் சேர்த்து மொத்தம் ரூபாய் ஐந்தாயிரம் வரவு வைக்கப்பட்டதாகவும், மேலும் இந்த தொகையை மாதம் ரூபாய் இரண்டாயிரமாக உயர்த்தப்படும் என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்தார். முதல்வரின் இந்த அறிவிப்புக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் தி மு க மகளிர் அணி சார்பில் நன்றி தெரிவிக்கும் பேரணியானது காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பெரியார் தூண் அருகில் நடைபெற்றது. இதில் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி, மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் நித்யா சுகுமார், மாநகராட்சி பெண் கவுன்சிலர்கள் உட்பட திரளான தி மு க மகளிர் அணியினர் உற்சாகமாக கலந்து கொண்டு காந்தி ரோடு, தேரடி, ரங்கசாமி குளம், டி கே நம்பி தெரு வழியாக மாவட்ட தி மு க அலுவலகமான பவளவிழா மாளிகை வரை பேரணியாக சென்றனர். பின்னர் தி மு க காஞ்சி தெற்கு மாவட்ட மாவட்ட செயலாளரும் உத்திரமேரூர் எம்எல்ஏவுமான சுந்தர் தலைமையில் பவளவிழா மாளிகையில் உள்ள அண்ணா மற்றும் கலைஞர் சிலைகளுக்கு மாலை அணிவித்து ரூபாய் ஐந்தாயிரத்தை குறிக்கும் வகையிலான கேக்கினை வெட்டி மகளிர் அணியினருக்கு வழங்கி தனது வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்வில் இளைஞரணி உறுப்பினர்கள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு முதல்வருக்கு தங்களது ஆதரவையும் நன்றியையும் வெளிப்படுத்தினர்.
இல்ல இல்லண்ணா. வராங்கண்ணா, கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு வராங்கண்ணா. கொஞ்சம் மெதுவா போங்க, மெதுவா போங்க.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும். வாழ்க, வாழ்க, வாழ்க! ஐயாயிரம் தந்த தமிழக முதல்வர்.
அண்ணா, அண்ணா, பின்னாடி
போடா, போடா.
ஒரே நிமிஷம்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
மா, கொடி கொடி லைட்டா சைடு. நானா கொடி ஏத்துறா நானா. பின்னாடி வா தலைவா. கணேசனா பின்னாடி வா. இன்னொரு கத்தி, இன்னொரு கத்தி. நான் சேராதுக்கா அக்கா. அக்கா ஓரமா அக்கா. எங்க பாட்டிமா போற? அங்க போய் என்ன பண்ண போற?
தள்ளாதம்மா.
அக்கா நல்லா கொஞ்சம் அகலம் அகலமா வாங்க. நான் அகலமா வேணாம். நான்
அப்படியே தள்ளிக்கா ப்ளீஸ்க்கா.